இப்போ அடியேனுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு வயது, அறுபத்தாறு ஆறாவது மாதம் அறுபத்தாறு ஆறும் ஆயிடுச்சு. ஒரு நோய் கிடையாதுங்க. Vallalar பெருமான் மேலே ஆணையாக சொல்கிறேங்க. இன்றைக்கி விட்டால் ரன்னிங் ரேஸ் எடுப்பேன், யார் வேணாலும் என்ன விடுவாங்க, ஓடலாம், ரெண்டு பேரும் ஓடலாம். காரணம், இந்த ஆகாரத்தில் கரெக்டாக இருக்கணும். ஆகாரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆகாரத்தில் தான் ஒன்பது பங்கு நட்டன்றார் பெருமான், ஒரு பங்கு தான் மைதனம். இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பேற்பட்ட அமிர்தமாக இருந்தாலும் குறைவான அளவு. பசி பசி இருக்கிற மாதிரி இருக்கும்போதே நம்ம ஏந்துக்கணும். ஐயா பசி நிறைவாயிடுச்சுன்னு அதனால சாப்பாடு போடுற இடத்துல நான் அதை உபதேசிக்கக்கூடாது. தீபம் அறக்கட்டளைக்கு சாப்பாடு போடுறேன்னு பார்த்தா இந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் நினைக்கப்படாது. நீங்கள் ஆரோக்கியம் இருக்கணுமேன்றதுக்காக சொல்கிறேன். ரெண்டாவது, எல்லா அன்பர்களும் அருள் கூர்ந்து உங்கள் பொன்னார் திருடி நான் வணங்கி கேட்டுக்கிறேன். இரவு எட்டு மணிக்கெல்லாம் ஆகாரத்தை முடிச்சிடணும். இரவு எட்டு மணிக்கு ஆகாரத்தை முடிச்சு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு படுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆகாரம் முடிச்ச பிறகு எதையுமே அருந்தக்கூடாது, உண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். இந்த ப்ராசஸ் நாலு மணி நேரம் நடக்குதுங்க. அந்த ஆலையில் இந்த சாப்பாடு ஆகாரம் கூழாக்கி மாவாக்கி ரத்தமாக்கி பிரியறதுக்கு நாலு மணி நேரம் ஆகுது. அது ப்ராசஸ் பண்ணும்போது மேலே மேலே திணிச்சா என்ன ஆகாது என்பதை நாம் அறிந்து கட்டாயம் இது நீங்கள் கடைப்பிடிங்க, மறுநாள் பாருங்கள். இரண்டாவது, இந்த தேநீர் டீ குடிக்கிற என்ற சமாச்சாரத்தை விட்டுடணும். அவர்களுக்கு வந்து உங்களை ரொம்ப வணங்கி உங்களுடைய உங்கள் மேலே இருக்கிற இரக்கத்தினால சொல்கிறேன் நான். இந்த பால் ஆகாரம் கோழை ஏற்படுத்தும், சளியை உண்டு பண்ணும்.